நம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரன் கொலைக்கும் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நடந்தது என்ன? ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறார்கள். நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்குன்றாங்க. இல்லையா, நீங்க வந்து பேசினா தான் சரியா இருக்கு கூப்பிட்டு உட்கார வச்ச இடத்துல ராணுவத்திலிருந்து பணி செஞ்சு வெளி வந்திருந்த நம்முடைய இன்னொரு தாத்தா இமானுவேல் சேகரன் எந்திரிச்சு எந்திரிச்சு ஐயாவை ரெண்டு மூணு தடவை கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஒரு இளைஞன் எந்திரிச்சு எந்திரிச்சு தன்னை கேள்வி கேட்கிறாங்கிறதுல நான் இதான் வரமாட்டேன்னு சொன்னேன், சின்ன சின்ன பயல்கள்லாம் எந்திரிச்சு என்னை கேள்வி கேட்கிறான் பாரு அப்படின்னு கோபத்துல போக, நம்முடைய தாத்தாவை நம்முடைய ஐயாவை இப்படி கேள்வி கேட்டு விட்டானேன்னு பக்கத்துல இருந்த கோ அங்க இளைஞர்கள் கோபத்துல நம்முடைய தாத்தா இம்மானுவேல் சேகரனை கொலை செஞ்சிடறாங்க. அவருக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை, அது தெரியாம நடந்துருது. அதுல அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த ஐயா காமராஜர் அவர்கள், தாத்தா காமராஜர் அவர்கள் தயங்குறாங்க. திரும்ப திரும்ப முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல, முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல, முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல என்று சொல்லி கைது செய்ய வைத்தவர் ஐயா பெரியார்.
சில தினங்களுக்கு முன்பு சீமான் அவர்கள் பேசிய சில வார்த்தைகளை கேட்கும்போது எனக்குள் சில கேள்விகளும் சில பதில்களும் தர விரும்புகிறேன். தமிழ் தேசியத்திற்காக முதல் குரலாக எங்களுடைய குரல் இருக்கும். தமிழ் தேசிய கட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியமும். அந்நியர்கள் ஆட்சியை முடிவதற்கு கொண்டு வந்து ஒரு தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் தமிழ் மண்ணை ஆள வேண்டும் என்பதில் நாங்களும் உடன்படுகிறோம். அதே நேரத்தில் தமிழ் தேசியத்தில் அனைத்து சாதிகளையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது என்ற நோக்கில் சீமான் அவர்கள் முதுகுளத்தூர் கலவரம் குறித்து தெரிந்திருந்தும் அவர் கூறியதில் சில சந்தேகங்களை எழுப்புகிறது. முதுகுளத்தூர் கலவரம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அந்த கலவர காரணமாக இருந்த ஒருவரை நல்லவராக்கும் முயற்சியில் இம்மானுவேல் சேகரனார் பற்றி தவறாக கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார் சீமான் அவர்கள். ஈவே ராமசாமி என்பவரை நாங்களும் ஏற்பதல்ல, நாங்களும் எதிர்க்கிறோம். அதே நேரத்தில் ஈவே ராமசாமியை எதிர்க்கின்ற நோக்கில் இம்மானுவேல் சேகரனார் வரலாற்றை சுருக்குவதனுடன் அவருடைய மரணத்தையே சிறுமைப்படுத்தும் விதமாக தான் சீமான் அவர்கள் பேச்சு உள்ளது. ஒரு பஞ்சாயத்து நடக்கிறது, அங்கே இரண்டு தலைவர்கள் வருகிறார்கள் என்று இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் முத்துராமலிங்கத்தை கேள்வி கேட்கிறார். அப்போது முத்துராமலிங்கம் கூட இருந்தவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்டதனால் இம்மானுவேல் சேகரனாரை கொலை செய்து விடுகிறார்கள் என்று சொல்லும் சீமானுக்கு என்னுடைய பதில்கள். அப்பொழுது நடந்தது ஆலமரத்துக்குடியில் ஒரு நாலு பேரை கூட்டி வைத்துக் கொண்டு நடந்த கட்ட பஞ்சாயத்து கிடையாது. அது ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர் முன்பு பறையர், நாடார், தேவேந்திரர், கோனார், சக்கிலியர் இது போன்ற மேலும் சாதிகள் உள்ளடக்கிய மக்களின் தலைவராக ஈமானுவேல் சேகரனார் மற்றும் ஐயா வேலுச்சாமி நாடார் அவர்களுடன் மேலும் பலர் கலந்து கொண்டனர். மறுபுறம் ஒரு குறிப்பிட்ட சாதியின் தலைவராக அவர் கலந்து கொள்கிறார். நடந்தது இதுதான். ஆனால் நீங்கள் இதை ஏன் வெளிப்படையாக சொல்வதனால் என்ன பிரச்சனை?
கட்ட பஞ்சாயத்து நடந்தது போல பஞ்சாயத்து நடந்தது. அது பஞ்சாயத்து நடக்கவில்லை. அது கலெக்டர் முன்பு நடந்த சமாதான கூட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கலவரங்கள் அந்த நேரத்தில் கட்டுக்கடங்காமல் இருந்தது. வேலுச்சாமி நாடாரும் இம்மானுவேல் சேகரனாரும் அடக்குமுறைகளுக்கு எதிராக மாபெரும் எழுச்சி ஏற்படுத்தி கொண்டிருந்த காலம். ஒரு பஞ்சாயத்து நடக்கிறது. அந்த பஞ்சாயத்தில் எதிர்த்து கேள்வி கேட்டதனால் இமானுவேல் சேகரனாரை கொலை செய்யப்படுகிறார். இது எந்த மாதிரியான ஒரு சொல் என்று எனக்கு புரியவில்லை. இமானுவேல் சேகரனார் மரணம் என்பது வெறும் அந்த சமாதான கூட்டத்தில் பேசியது மட்டுமல்ல, அதற்கு முன்பு அவர் செய்த களப்பணிகள் அப்படிப்பட்டது. ஏழை எளிய மக்களிடம் நேரடியாக சென்று அங்கே நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக தானே களத்தில் நின்று களமாடிய மாபெரும் போராளி. எதிரிகளால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்பை உடைத்து எரிந்து பிறப்பினால் அனைவரும் சமம் என்ற சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக மாபெரும் எழுச்சியாக வளர்ந்து கொண்டிருந்தவர்தான் இமானுவேல் சேகரனார். அவரின் எழுச்சி அங்கிருந்த சாதி வெறியர்களுக்கு பிடிக்கவில்லை. தொடர்ந்து அவர்களுக்கு தொல்லையாகவே இருந்தது. அதன் காரணமாகத்தான் இமானுவேல் சேகரனார் சாதி வெறி பிடித்த மிருகங்களால் படுகொலை செய்யப்பட்டார். இதுதான் நடந்த உண்மை. இந்த உண்மையை வெளிப்படையாக பேசுவதற்கு சீமான் அவர்களுக்கு தைரியம் கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர். அனைத்து சாதி ஓட்டுகளும் வேண்டும். அதற்காக தொடர்ந்து உண்மையை மறைத்தே நீங்கள் பேசி வருகிறீர்கள். நீங்கள் ஒரு தலைவரை உயர்த்தி பேசுங்கள், தவறில்லை. அதே நேரத்தில் மற்றொரு தலைவரை சிறுமைப்படுத்தி பேசாதீர்கள். முதுகுளத்தூர் கலவரம் குறித்து உண்மையான வரலாற்றை பேச வேண்டும் என்றால் தாராளமாக வெளிப்படையாக பேசலாம். ஆதாரம் கொண்டே எங்களால் பேச முடியும். போலியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தமிழ் சமூகங்களுக்கு இடையே உண்மையை மறைத்து ஒரு போலியான கட்டமைப்பை இன்னும் எத்தனை காலத்திற்கு காப்பாற்றப் போகிறீர்கள் என்று தெரியவில்லை. வேலுச்சாமி நாடாரை பற்றி, இம்மானுவேல் சேகரன் பற்றி வெளிப்படையாக பேசினால் இங்கு பலவேறு முகத்திரைகள் கிழிக்கப்படும். அதை உணர்ந்தே சீமான் அவர்கள் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுகிறார் என்று நினைக்கிறேன். சமூக விடுதலைக்காக போராடி தன்னுயிர் நீத்த இம்மானுவேல் சேகரன் மரணத்தை பற்றி நீங்கள் பேசும்போது ஏதோ ஒரு சாதாரண செயல் நடந்தது போல சிரித்து கொண்டும் பேசுவது இளைஞர்கள் மத்தியில் ஒரு தவறான எடுத்துக்காட்டாக உள்ளது. இது போன்ற பேச்சுக்கள் தான் சாதி வெறி பிடித்தவர்களுக்கு மேலும் மேலும் குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடும் என்ற கேள்வியும் வருகிறது இங்கு. சீமான் அவர்கள் பேசிய வார்த்தைகள் மேலும் சாதியவாதிகளுக்கு ஆதரவாக உள்ளது போல் இருக்கிறது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஓட்டுக்காக பேசுங்கள், அதே நேரத்தில் சமூகத்தின் மீது கொஞ்சம் அக்கறை கொண்டும் பேசுங்கள். கொலை செய்யப்பட்டதை நியாயப்படுத்தி பேசுவது நீங்க எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கீங்க என்று தெரியவில்லை. வந்தார், பேசினார், கொலை செய்து விட்டார்கள். அப்போ ஒரு கொலை உங்களுக்கு வந்து சாதாரண விஷயம். இது போல இங்கே இருக்கிற தமிழ் சமூகங்கள் இது எப்படி புரிந்து கொள்ளுவார்கள்? இளைஞர்கள் இதை எப்படி புரிந்து கொள்ளுவார்கள்? கேள்வி கேட்டால் கொலை செய்து விடலாம், இதுதான் நீங்க சொல்வதா? ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடிய ஒருவர் என்று உங்களை நீங்களே அடையாளப்படுத்திக் கொள்கிறீர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இமானுவேல் சேகரனார் சாதி வெறியர்களால் கொலை செய்யப்படுகிறார். அது தொடர்ந்து கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாமல் தென் தமிழகத்தின் முழுவதும் கலவரங்கள் நடந்தேறின.
அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நீங்கள் பேசும்போது கொலை செய்தவர்களுக்கு ஆதரவாக பேசுவது, தேவேந்திர குல வேளாளர் மக்களின் தலைவராக மட்டுமல்லாமல் நாடார், பறையர், கோனார், அருந்ததியர் போன்ற மக்களுக்காக பாடுபட்ட ஒரு பொது உடைமை போராளி இம்மானுவேல் சேகரனார் வரலாற்றை முற்றிலும் மறைக்கும் விதமாக உள்ளது. இம்மானுவேல் சேகரனார் மரணம் குறித்து உண்மையை பேச தைரியமில்லை என்றால் நீங்கள் பேச வேண்டாம். மாறாக தவறான செய்திகளை பரப்பாதீர்கள். கேள்வி கேட்டதனால் இம்மானுவேல் சேகரனார் கொலை செய்யப்படுகிறார் சொல்லும் சீமான் அவர்களே, அங்கே ஜாதி கிடையாதா? பிறகு எதற்கு இம்மானுவேல் சேகரனார் கொலை செய்யப்படுகிறார்? சீமான், நீங்கள் வெளிப்படையாக பேசுங்கள், உண்மையை புரிய வையுங்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். அனைத்து உண்மைகளும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு அனைவரும் வருவார்கள். அதை விட்டுவிட்டு தொடர்ந்து ஒரு போலியான கட்டுக்கதைகளை உருவாக்கி கொண்டு உத்தமர் புத்தர் போல பேசிக்கொண்டு இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் இங்கே மக்களிடையே வெறுப்புணர்ச்சி உருவாக்கி கொண்டே இருக்கப் போகிறீர்கள்? நீங்கள் பேசுவது வேலுச்சாமி நாடாரின் போராட்டத்தையும் இமானுவேல் சேகரனாரின் போராட்டத்தையும் குறுகிய வட்டத்திற்குள் அடைக்கும் விதமாகத்தான் உள்ளது. மீண்டும் இதுபோல் பேசுவதை சீமான் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையான வரலாறு பேச வேண்டும். மீண்டும் சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட தலைவரை நீங்கள் உயர்த்தி காட்டுவதற்காக மற்ற தலைவர்களை சிறுமைப்படுத்தி பேசுவது தமிழ் சமூகங்களிடையே வெறுப்புணர்வை தான் ஏற்படுத்துமே தவிர்த்து தமிழ் நல்லிணக்கத்தை உருவாக்காது என்பது மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் தேசியம் வேண்டும், தமிழர்களாய் ஒன்றிணைவோம். அதே நேரத்தில் நடந்த வரலாற்றை யாராலும் மாற்ற இயலாது. அந்த வரலாற்றிலிருந்து உண்மையை எடுத்துக்கொண்டுள்ள தவறுகளை திருத்திக் கொண்டு அதிலிருந்து தான் தமிழ் தேசியத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு மாறாக நடந்த வரலாற்றை மறைத்து ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதில் தமிழ் தேசியத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் நீண்ட காலம் நீடிக்காது. இது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். தமிழர்களா இணைவோம். பிறப்பினால் அனைவரும் சமமே.